இதெல்லாம் வந்து அடுத்தது தசம்பாகம். அதை தான் இப்போ சொன்னேன் நான். மாயக்காரராகி வேதபாரகரே பரிசேயரே உங்களுக்கு ஐயோ, நீங்கள் ஒற்றை தலைமையிலும் வெந்தயத்திலும் சீரகத்திலும் தசபாகம் செலுத்தி நியாயப்பிரமாணத்திற்கு கற்பித்த விசேஷமாகிய நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள். இவைகளையும் செய்ய வேண்டும், அவைகளையும் விடாதிருக்க வேண்டும். இதை தான் சொல்ல போய் ஒருத்தன் ட்ரோல் பண்ணான். இப்போ சேனலும் இல்லை, ஆளும் இல்லை, அது வேறு விஷயம். வெவ்வேறு பேரில் வந்து திடீர் திடீர்னு அப்படி புஸ்கு புஸ்கு பண்ணிட்டு போவான். தசமாகனா அவனுக்கு அலர்ஜி ஆகிடுது. நான் வாயை சும்மா இருக்க முடியுமா அதுக்குன்னு நான் சொல்கிறேன், நீ இதையும் செய்யணும் அதையும் செய்யணும். நான் என்ன சொல்கிறேன், கர்த்தர் சொல்கிறத தான் சொல்கிறேன். நீதியும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் விட்டு விட்டீர்கள், இதையும் செய்யணும், நீ அதையும் செய்யணும். அதில் அவன் கேட்குறான், தசமாகம் 10% கொடுக்கணும்னு எங்கே இருக்குதுன்னு. 100% கொடுக்கறதுக்கு நான் சாட்சி கொடுக்குறேனே, அப்போஸ் நடவடிக்கை இல்லை. 50% அந்த ஏழை விதவை கொடுத்தா, இருக்கிற 2 வெள்ளிக்காசில் 1 கொடுத்துட்டா, அவன் 50% கொடுத்துருக்குறா. அனனியா சப்பீரால் 100% கொடுக்குறாங்க. அந்த காலத்துல எல்லாம் 100% கொடுத்தாங்க. பயப்படாதீங்க, கேட்கல சொல்கிறேன். கொடுக்காதவன் செத்து போனான். சகலம் அவர்களுக்குள்ளே பொதுவாக இருந்தது. பரிசருடைய நீதியை காட்டிலும் நம்முடைய நீதி பெருசாக இருக்கணும். நீங்கள் தசமாக மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க, விசுவாசத்தையும் இரக்கத்தையும் நீதியை விட்டுட்டீங்கன்றதுக்கு நான் சொல்கிறேன். வேதமும் சொல்கிறது அதான். இது ஒரு ஒரு பிட்டை பிடிச்சி நெட்டு போய் கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி போட்டால் அப்படின்னு தான் சொல்லுவான் எல்லாம். படுவாய் எப்படி பேசுகிறான் பாரு. சரி, நம்ம தேவ சித்தம் சேர்ந்து நம்முடைய வேலை. நீங்கள் தசமாகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, நீதியையும் இரக்கத்தையும் விசுவாசத்தையும் நாடுங்க. அதையும் செய்யணும் இதையும் செய்யணும். ஒன்லி கான்சன்ட்ரேஷன் ஆன் டைட்ஸ் இல்லை. நீங்கள் இப்போ கான்செப்ட் ஆஃப் டைட்ஸே மறந்துடுறீங்க. சகோதரன் மேலே உங்களுக்கு குறை இருந்தால், குற்றம் இருந்தால், அதை ஒப்புரவாக்கி மனஸ்தாபம் இருந்தால் எல்லாத்தையும் மாற்றிட்டு அப்புறம் வந்து காணிக்கை செலுத்துன்னு வேதம் சொல்லுது. காணிக்கைக்கே அது. அப்போ தசம்பாகத்துக்கு எப்படி வேணால் செலுத்தினாலும் இல்லை, காணிக்கைக்கே அது கசப்பு இருக்கக்கூடாது. தசம்பாகத்துக்கு செலுத்தினோன்னா என்ன இருக்கணும்? உங்களுக்கு கவர் இருக்கணும்னு இல்லை, நீதி இருக்கணும், இறக்கம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். இதெல்லாம் இருந்து நீங்கள் செலுத்துகிறப்போ இதுவும் நீங்கள் செய்யணும் அதுவும் செய்யணும் என்பது தான் காரியம். இப்போ இந்த தசமாகனாலே சில பேருக்கு அலர்ஜி ஆகிடுது, சில பேருக்கு அது வெவ்வேறு மாதிரி பேசுகிறான் இல்லையா? சரி, பேசுகிறவங்க பேசி போட்டோம். இப்போ நம்ம சப்ஜெக்டுக்கு போகிறோம். நீங்கள் பரிசேயருடைய நீதியை விட உங்கள் நீதி அதிகமாக இருக்கணும். அப்போ பாருங்கள், தசமாகும் பரிசேயர் 10% கொடுத்தான். அப்போ நம்ம எவ்வளோ கொடுக்கணும்? அதிகமாகவே கொடுக்கணும். இதை அப்படியே கட் அண்ட் பண்ணி பேஸ்ட் பண்ணி போட்டானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதை பற்றி நான் கவலைப்படுறதும் இல்லை. சொல்கிறேன், விசுவாசம் எவ்வளோ பெருசு, நீதி எவ்வளோ பெருசு, இறக்கம் எவ்வளோ பெருசு. இது 10% தான், அதை விட இது அதிகமாக இருக்கணும். உங்களுக்கு நீதி இருக்கணும், இறக்கம் இருக்கணும், விசுவாசம் இருக்கணும். புரியுதா? ஆ.